ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபோனை பற்றின இன்ஃபர்மேஷன் தான். இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ப்ளே ஸ்டோர்லேயே ஃப்ரீயாகவே கிடைக்கும். நீங்கள் ஒரு புதுசாக ஒரு ஃபோன் வாங்குறீங்க, இல்லை செகண்ட் ஹேண்டில் ஒரு ஃபோன் வாங்குறீங்க, அதை வந்து ஒரிஜினலாக இல்லையா எப்படின்னு அதை கண்டுபிடிக்கிறது, அது இல்லாமல் ஃபோனை பற்றின இன்னும் அதிகப்படியான தகவல், எல்லா தகவலுமே நம்ம இந்த ஒரு சின்ன அப்ளிகேஷன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, அது எப்படின்னு பார்ப்போம். அந்த அப்ளிகேஷன் தான் ஃபோன் இன்ஃபோ. நான் ஓப்பன் பண்ணிட்டேன் பாருங்கள், ஃபோன் இன்ஃபோ samsung. நீங்கள் அங்கே ப்ளே ஸ்டோரில் போய் அடித்தாவே தெரியும், ஃபோன் இன்ஃபர்மேஷன் samsungனு போட்டிருக்கும். ஃபஸ்ட்டு ஜெனரலில் ஃபஸ்ட்டு பாருங்கள், நீங்கள் என்ன கம்பெனி ஃபோனு, samsung. ரெண்டாவது phone model GTI 8262. Device type, phone name, country of original, country of original made in China. Made in China இருந்தாலும் இந்த ஃபோன் வந்து ஒரிஜினல் தான், அங்கே தயார் பண்ணது, ஆனால் ஒரிஜினல். அதே மாதிரி மேனுஃபேக்சரிங் டேட்டு, இது எப்போ நமக்கு இது தயார் பண்ணது இந்த ஃபோனு, 5/7/2013, ரொம்ப பழசு தான். வாரண்டி பிரிட் not found, இது வேரண்டி முடிஞ்சிச்சு, இப்போ வேரண்டி இல்லை. அதுவும் இல்லாமல் என் ஃபோன் ரூட் பண்ணாவே அது வேரண்டி கட் ஆயிரும். அப்போ கலரு என்ன கலரு, அப்புறம் இன்டர்னல் ஸ்டோரேஜ், இது ஃபஸ்ட்டு இதில் இருக்குது. சரி, இந்த மேலே லெஃப்ட் சைடில் 3 புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, 3 பாரு, அதை நம்ம டச் பண்ணுறோம். டச் பண்ணதோடைய ஃபஸ்ட்டு சீக்ரெட் கோடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சீக்ரெட் கோடு என்ன அப்படின்னா ஷார்ட்கட் கோடு தான். ஒவ்வொரு ஃபோனுக்கு வந்து நம்ம அதை ஃபார்மேட்டுக்கு ஒரு கோடு, ஸ்க்ரீன் அவுட்டுக்கு ஒரு கோடு, இந்த மாதிரி பல கோடு இருக்குது பார்த்தீங்களா. இந்த தான் அந்த கோடு மொத்தம் 154. மேலே பாருங்கள், 154 கோடு கொடுத்துருக்காங்க. இந்த நம்பரை நம்ம டயல் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரி, அடுத்து என்ன அப்படின்னா அதே அந்த புள்ளியை மேலே உள்ளதை நான் டச் பண்ணுறேன். டச் பண்ணுறதுக்கு ரிஃப்ரெஷ் செக்கிங்க்கு பதிலாக கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்குது, நான் ரிஃப்யூஸ் செக்கிங் தான் படிச்சிருக்கேன். அதை நான் டச் பண்ணுறேன். Checking please wait, phone information has been granted. பாருங்கள், இதுதான் congratulation your phone is original. அந்த இதை நீங்கள் சர்ச் பண்ணாவே நம்ம ஃபோன் ஒரிஜினலாக இல்லை டூப்ளிகேட்டாங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். Your phone is original, not manufacturing date, does not match this the serial number. அது எல்லாமே கீழே இருக்குது பார்த்துங்க. டிவைஸ் யூசேஜ் கண்ட்ராக்ட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஃபோன் ஒரிஜினல்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரி, இப்போ அதே இது மேலே உள்ள 3 புள்ளியை நான் திரும்ப டச் பண்ணுறேன். பார்த்தா அதில் ரொம்ப இது கொடுத்துருக்காங்க. நீங்கள் தேவைப்படுறத பார்த்துக்குங்க. ஃபேமர் ப்ரௌசரு, சிஎஸ்சி லோக்கப்பு, அது இதுன்னு சொல்லிட்டு இருக்குது. சரி, இதை விட்ருவோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதை பார்த்து முடிச்சிட்டோம். இங்கே ரெண்டாவது இருக்குது பாருங்கள். நான் இங்கே தள்ளிட்டு வரேன். சிஎஸ்சி கோடு இந்த இதில் வந்து பாருங்கள். ப்ரொடியூஸ் கோடு ஜிடி அது என்ன, ஒரிஜினல் எங்கே இது, சிஎஸ்சி கோடு எல்லாமே கேஎஸ்ஏ கேஎஸ்ஏ கேஎஸ்ஏ. ஏன்னா நான் அந்த ஃபோனு சவுதியில் வாங்கினது. அவ்வளோ பெரிய சிஎஸ்சி கோடு பாருங்கள், எல்லாமே இருக்க போகிற அரபு கண்ட்ரியாக தான் இருக்கும். இது அரபு கண்ட்ரியாக தான் சுருக்கி சுருக்கி போட்டிருக்காங்க. கண்ட்ரியும் கேஎஸ்ஏ தான். mobile ஆப்ரேட்டர் mobile, இங்கே உள்ள நெட், இங்கே உள்ள சிம் கார்டு பேர் mobile. அடுத்து ஃப்ரேம்வேரு இதில் வந்து என்னென்ன ஃப்ரேம்வேர் யூஸ் பண்ணுறோம், கார்மல் வெர்ஷன் என்ன, லேட்டஸ்ட்டு ஃப்ரேம்வேர் போட்டிருக்கு இருக்கா, இல்லை அப்டேட் பண்ணலாமா, அதெல்லாம் இருக்குது. அடுத்து ஆண்ட்ராய்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரூட் எக்ஸு இது பண்ணதா பண்ணாண்டா இதை பார்த்தா தெரிஞ்சு போயிடும். ரூட் பண்ணியிருந்தா எஸ் கொடுத்துருக்கு, ரூட் இல்லைன்னா நோ கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்லேயே எஸ் போட்டிருக்கு. Android version 4.1.2, build number கொடுத்துருக்கு. பில்டு அதையும் பார்த்துங்க, ஃப்ரண்ட் அதில் நம்பர் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். டேட்டு, இந்த ஃபோன் வந்து எப்போ டேட்டு இது பண்ணது அதுவும் இங்கே இருக்குது பார்த்துங்க. வெனஸ்டே ஜூலை 17 2013. வெனஸ்டே ஜூலை 17 2013 இது. அடுத்து வாங்க ஹார்ட்வேர். சரி, இதில் ஹார்ட்வேரில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ ஹார்ட்வேருக்கு பார்த்தோம்னா ஹார்ட்வேர் போர்டு, அதோட என்ன 32 பிட்டு, அப்புறம் எல்லாமே இருக்குது. மேலும் தகவல் தெரிஞ்சுக்கலாம். டோட்டல் ரேம், அந்த ஃபோனுடைய ரேமோட யூசேஜ் எத்தனை அப்படின்னா 842.44 MB, 1 GBக்கு குறைவு இதோடைய ரேமு. அதே மாதிரி ஸ்க்ரீனுடைய அளவு எல்லாம் பார்த்துக்கலாம். 4.27 இன்ச்சஸ் இன்ட்டு பிக்சல், 480 இன்ட்டு 80 800 பிக்சல். அதே மாதிரி sound card, SMS audio, camera பாருங்கள் 4.9 MB front. அதே மாதிரி 0.3 PM front back ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் சென்சார்ஸ் ப்ராக்ஸி, சென்சார் இது பண்ணுறது. அடுத்த ஆப்ஷன் பர்சனல். இந்த பர்சனலில் வந்து இது பாருங்கள், இது வந்து இதில் வந்து நம்மளுடைய IMEI number, Android serial number, Samsung serial number எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த மாதிரி IMEI நம்பர்லாம் வேறு யாருக்கும் காட்டக்கூடாது. சரி, அடுத்து மூணு லாஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் மானிட்டர். மானிட்டர்லேயும் பார்த்து தெரிஞ்சுங்க. CPU என்னென்ன கொடுத்துருக்காங்க, பேட்டரியோடைய டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது, அது ரேட்டு, CPU எவ்வளோ ஆகிட்டுருக்கு, மெமரி யூசேஜ் எவ்வளோ ஆகிருக்கு, பேட்ரி ஸ்டேட்டஸ் என்ன நிலமை, பேட்டரியோடைய கண்டிஷன் எந்த நிலமையில இருக்குது, அப்புறம் சிக்னல் ஸ்டீரிங் எப்படி இருக்குது, அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு ஃபோனுடைய ஃபுல் இன்ஃபர்மேஷன் இந்த ஃபோன் இன்ஃபர்மேஷன் samsung மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.